ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்ரீயோட லஞ்ச் பாக்ஸ்க்கு கோபி பரோட்டா, அதாவது காலிஃப்ளவர் stuffed சப்பாத்தி தான் ரெடி பண்ணியிருந்தேன். ரெண்டு சப்பாத்தியை பிச்சு அவனோட லஞ்ச் பாக்ஸில் வச்சாச்சு. அதோட சைடிஷ்ஷாக தை தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். தைலேயே அஞ்சு ஆறு வெரைட்டிஸ் பண்ணலாம். அதில் ஏற்கனவே நம்கின் தை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது இன்னொரு வெரைட்டியான தை. ஒரு கப்பு தயிரில், அதாவது கொஞ்சமாக எடுத்திருக்கேன், தம்பிக்கு தேவையான அளவு. கீராவை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன், அதாவது வெள்ளரிக்காவை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதோட கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வந்து ஒரு ஸ்போக் ஸ்பூனை வச்சு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். சூப்பராக வந்து தை ரெடி ஆகிடும். இதுக்கு முன்னாடி வந்து நம்கின் தை வந்து மிளகு வித்து ஜீராவை ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி அதை வந்து தையோடு ஆட் பண்ணியிருந்தேன். அதுவும் ஆலு பரோட்டா, மூலி பரோட்டா, கோபி பரோட்டாக்கெலாம் சூப்பராக இருக்கும். சுட சுட கோபி பரோட்டா அதோடு வந்து இந்த தை வச்சு சாப்பிட்டா அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். ஆனால் தம்பிக்கு இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ்க்காக தான் வந்துட்டு நான் பேக் பண்ணியிருந்தேன். Lunch box ready.